குடியாத்தத்தில் எர்ணாகுளம் டு ஹவுரா செல்லும் ரயிலின் அவசரகால செயினை மர்ம நபர் இழுத்ததால் பயணிகள் அச்சம். இருபது நிமிடம் ரயில் நின்று சென்றதால் பயணிகள் அவதி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் எர்ணாகுளம் டு ஹவுரா செல்லும் ரயில் நேற்று இரவு எர்ணாகுளம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு நாளை கொல்கத்தா மாநிலம் ஹவுரா ரயில் நிலையத்திற்கு சென்றடையும். இந்நிலையில் குடியாத்தம் ரயில் நிலையம் அருகே வந்து கொண்டிருந்தபோது திடீரென மர்ம நபர் அவசரகால செயினை இழுத்ததால் அவசரகால ஒலி அடித்ததால் பயணிகள் அச்சமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து குடியாத்தம் ரயில் நிலையத்தில் நிறுத்தி ரயில்வே ஊழியர்கள் சரி செய்து பின்னர் ரயிலை இயக்கிச் சென்றனர். இதனால் இருபது நிமிடம் ரயில் காலதாமதமாக சென்றது. திடீரென அவசரகால அலாரம் அடித்ததால் ரயிலில் செல்லும் பயணிகள் மத்தியில் பெரும் பரபரப்பும் அச்சமும் ஏற்பட்டது.